மீனாவை வச்சு பாண்டியனோட வீட்டில் பிரச்சனை பண்ணுற சம்மந்தி, சுக்குநூறா உடஞ்ச செந்திலோட ஆசை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ மீனா வேலை விஷயமா ரெண்டு நாள் சென்னைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் கிட்ட கேட்டாங்க. ஆனால் பாண்டியன் எதுவுமே சொல்லாமல் இருந்த நிலையில Gomathi நைஸாக பேசி பாண்டியனை சம்மதிக்க வச்சுட்டாங்க. இதனால் மீனா அண்ட் செந்தில் ரெண்டு பேருமே சென்னைக்கு போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் வீட்டில் திருட நுழைஞ்சதுனால எல்லாருடைய நகைகளையுமே எடுத்துட்டு பேங்க் லாக்கரில் வச்சுடலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணிட்டாங்க. அதன்படி Gomathi எல்லார்கிட்டையுமே நகையை வாங்கிக்கிட்டு ராஜியை கூட்டிக்கிட்டு பேங்க்கு போகிறதுக்கு கிளம்பிட்டாங்க. அந்த நேரத்தில் தங்கமயிலோட அம்மா பாக்கியம் வீட்டுக்கு வராங்க. இதை வச்சு எப்படியாச்சும் நகையை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் நினைச்சாங்க. ஆனால் இது தெரியாத தங்கமயில், அம்மா நீங்கள் வெளியில் கிளம்புனீங்கன்னா அதை நிறுத்த வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்க இந்த மாதிரியா சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா Gomathi யும் ராஜியும் போன நிலையில தங்கமயில் அம்மா கிட்ட நகையை பேங்க்ல வைக்கிறதுக்காகத்தான் போறாங்க. இதனால மாட்டிக்குவோமா அப்படிங்கிற மாதிரியா நான் பயத்துல இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்றாங்க. உடனே பாக்கியம், நீ எதுவும் கவலைப்படாத, நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு விசேஷம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு நகையை நீ போட்டுக்கிட்டு வா, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். ஸோ நீ எல்லா நகையும் போட்டுக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, நான் நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில பார்த்தீங்கன்னா பாக்கியம் சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா செந்தில் கடையில் இருக்கும்போது சென்னைக்கு போய் நாங்கள் எல்லா இடத்தையுமே சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் மாமா கிட்டையும் அங்கே இருக்கிற தாத்தா கிட்டையும் சொல்கிறாங்க. இது தெரியாத பாண்டியன் கடைக்குள்ள நுழைஞ்சி அதுக்கப்புறமா மீனா வேலை விஷயமா போன நேரத்தில் நீ சும்மா தானே இருப்ப இந்த மாதிரியா சொல்லி சில வேலைகளை அங்கே பார்க்கும்படியாக சொல்லி செந்திலோட ஆசையை சுக்குநூறாக உடைக்கிறாரு. இதுக்கு எதுவுமே மறுப்பு தெரிவிக்காத சூழ்நிலையில் செந்தில் இருக்கிறதால எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிட்டு அங்கேயும் போய் நான் வேலை தான் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரியா வேதனைப்படுறாரு. தெரியாத மீனா வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்ததும் Gomathi, ராஜி, தங்கமயில் நான் அவங்களுடைய அம்மா இருக்கும்போது சென்னைக்கு போக வேண்டி இருக்கிறதுனால நான் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே Gomathi, நீங்கள் அங்கே சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ஒவ்வொரு பேராக சொல்லி அங்கே போய் இங்கே போயிட்டு வா இந்த மாதிரியா மீனா கிட்ட சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்து வயித்தெரிச்சல்ல தங்கமயில் அம்மா மற்ற மாமியாராக இருந்தால் இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு தான் சம்மந்தி இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அப்போது பாண்டியன் வீட்டுக்கு வந்த நிலையில் பாண்டியன் கிட்ட மீனாவும் செந்திலும் சென்னைக்கு தனியாக போகிறாங்க. அதே மாதிரி நேற்று கல்யாணமான என்னோட மகள் அண்ட் மருமகனும் வெளியே போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா கொளுத்தி போடுறாங்க. உடனே Gomathi அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படத்துக்கு போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் கொடுக்குறாங்க. இதனால் இவங்க ரெண்டு பேரும் போகிறதுக்கு டிக்கெட் ஆன்லைனில் போடும்போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட வருது அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதும் பாண்டியன் வாயை பழக்கிறாரு. இருந்தாலும் சம்மந்தி சொன்னதை தட்ட முடியாது அப்படிங்கிறதுக்காக தங்கமயில் அண்ட் சரவணனை படம் பார்க்குறதுக்காக அனுப்பி வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.